மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழிய நலம் Maanyan Mayam. உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல்ல பேசிட்டு வரேன். அந்த வகையில் ஒரு ஆன்மீக பாலம் என்றே சொல்வேன் மாயன் மயனை. நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பங்குனி மாதம், இந்த மாதம் என்னுடைய அனுபவத்துல ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்பு உடையது. அந்த வகையில பார்க்கும்போது பங்குனி மாதத்தின் சிறப்பே குலதெய்வ வழிபாடு தான். குறிப்பா சொல்ல போனா இந்த பங்குனி மாத வழிபாட்டுல ரெண்டு சிறப்புங்க. ஒண்ணு, குலதெய்வம் தெரிந்தவர்கள் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரத்துக்கு அவ்வளவு சிறப்புங்க. என்னுடைய அனுபவத்துல நவ கிரகங்கள் நம்மை கைவிட்டாலும், கர்மா நம்மை துரத்தினாலும், ஆயிரம் துன்பங்களும் துயரங்களும் இருந்தாலும் கூட இது ஒண்ணு மட்டும் தயவு செய்து மறந்துடாதீங்க. எவ்வளவு தொலைவுல இருந்தாலும், பொருளாதாரத்துல எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஒரு முறை குடும்பத்தோடு நீங்க இல்லை என்றால் தனித்தாவது இந்த பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். எந்த நாட்டில் இருந்தாலும் சரிங்க. நீங்க குலதெய்வ வழிபாடு செய்ய முடியல, குலதெய்வ வழிபாடு தெரியலன்னா குல பங்குனி மாதம் முருகனுக்குரியது. முருகனை வழிபட்டாலே குலதெய்வத்தை வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். என்னுடைய சோழி பிரசனை எத்தனையோ பேர் குலதெய்வம் தெரியவில்லை என்று கதறினார்கள். கவலைப்படாதே, குலதெய்வத்திற்கு ஈடான ஒரு தெய்வம் முருகன் தான். அந்த முருகனை வழிபடுவதற்கு சரியான ஒரு காலம் இந்த பங்குனி மாதம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த பங்குனி மாதம் சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? சிம்மத்தில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம். இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனம் ஆரம்பத்திலேயே சொல்லிவிடுகிறது. இன்பமும் துன்பமும் ஏற்றமும் இரக்கமும் நிறைந்த ஒரு மாதம் தான். குறுகிய கால மாதமாக இருந்தாலும் கூட இந்த மாதத்துல ஒரு அற்புதமான ஒரு ரெண்டு நிகழ்வுகள்ங்க. சூரிய கிரகம், ஆத்ம கிரகம், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனுக்கு ஒரு கிரகணம் ஏற்படக்கூடிய ஒரு மாதம். இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் இதுதான். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் பாத்தி பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய பயிற்சி கும்பத்திலிருந்து அவர் மீனம் நோக்கி நகருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த சூரிய கிரகணமும் இந்த சனி பயிற்சியும் இந்த பங்குனி மாதத்திலே நடைபெறப் போகின்றது. என்னை பொறுத்தவரை ஒரு அனுபவங்க.
அந்த அனுபவத்தை நான் சொல்லித்தான் எத்தனையோ சோழி பிரசனம் கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருடமாக நான் தொடர்ந்து சொல்லி வந்தாலும் கூட ஒவ்வொரு காலகட்டமும் என்னை பொறுத்தவரை மேடு பள்ளம் இருக்கத்தான் செய்யும். நல்ல தசை, இது பொது பலன் தானே. தனியாக என்னை சந்திப்பவர்களுக்கு நான் தனியான முறையில நான் சொல்லி பிரசனம் பார்த்து சொல்லி, இது பொது பலன். நல்ல தசாபுக்தியும் இறையருளும் இருக்குமானால் வெற்றியை எளிதில் கைப்பற்ற விடலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் யாரு? சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் அவர் மீனத்துல தான் இருக்காருங்க. அதே நேரத்துல மீனத்துல பாத்தீங்கன்னா ராகுவும் அங்குதான் இருக்கின்றார். ராகுவோடு கூடிய சனியும் அங்கு வரப்போகின்றார். அதாவது நான்கு கிரகங்கள் ஒரு இடத்தில் சந்திக்கின்ற ஒரு நிகழ்வு. அப்படிப்பட்ட சூழ்நிலை சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சூரியன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். அந்த நேரத்துல பார்க்கும்பொழுது நம்முடைய முன்னோர்கள் பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த முன்னோர்களையும் பித்ருக்களையும் தயவு செய்து நினைத்துக் கொள்ளுங்கள். பெருசா நம்ம எதுவும் பண்ண முடியாட்டாலும் கண்டிப்பா சொல்றேன், இந்த பங்குனி மாதம் அகத்திக்கீரை வாங்கி அருகில் உள்ள பசுக்களுக்கு ஒரு வாய் கொடுங்க. என்னுடைய குறைந்த பலன் செய்யறது வேணா சின்னதா இருந்தாலும் அதீதமான பலனை தரக்கூடிய காரணம் ராசிநாதர் சூரியன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கின்ற நேரம் சற்று கவனமா இருக்கணும். முன்னோருடைய ஆசையை பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பமும் இந்த பங்குனி மாதம் தான். ராகுவுடன் இணைந்திருப்பதனால நிதானத்தோடு இருக்கணும். யாரோடு இணைந்திருக்கின்றார் பாத்தீங்கன்னா அவர் சூரியன் அஷ்டமத்துல சஞ்சரிக்குவதோடு ராகுவோடும் இணைந்திருக்கின்ற ஒரு காலகட்டம். கொஞ்சம் நிதானம், பொறுமை அவசியம் இந்த காலகட்டத்துல. குறிப்பா சொல்ல போனா தன லாபாதிபதி புதனுடன் சூரியன் இணைந்திருப்பதனால மன அமைதி குறையும். ஏன் நான் சொன்னேன்னு பாத்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியங்க. அதாவது அப்படி இப்படி என்று உங்களுடைய கவனத்தை திசை திருப்புவதை விட கொட்டும் கோடி என்று சொல்வதை விட இருப்பதை தக்க வைத்துக் கொள்வதுதான் சிறப்பு. என்னுடைய அனுபவத்துல கோடி கோடியாக சம்பாதிப்பது பெருப்பதில்லை. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல பேர் இருந்தாலும் மட்டும் அதை அனுபவிக்கணும். கிட்ட இருந்து நம்ம பார்த்துக்கணுங்க. சந்தோஷத்தை இது தேடி தேடிட்டு போனா இருக்கின்ற சந்தோஷத்தை நாம் இழக்கின்ற சூழ்நிலை வருமா? அந்த வகையில பார்க்கும்போது சிம்மராச ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல விஷயம் சொல்றேன், கவனமா சொல்றேன். இது பங்குனி மாதம் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதுமே சிம்மராசிக்காரர்கள் நான் சொல்கின்ற இதை கேட்டு பாருங்கள். என்னன்னு பாத்தீங்கன்னா தவ தன லாபாதிபதி புதனுடன் சூரியன் இணைந்திருப்பதனால மன அமைதி கொஞ்சம் குறையும். அதே நேரத்துல கண்டக சனியின் ஆதிக்கமும் இருப்பதனால் கொஞ்ச நேரம் தானே, ஏன் கவலைப்பட போறோம், இருபத்தி ஒன்பது வரைக்கும் தானே. அதற்கப்புறம் அதிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திப்பீர்கள். அதே சனி பகவானே உங்களை காத்து ரட்சிக்கின்ற ஒரு தெய்வமாக இருப்பார். அந்த வகையில பார்க்கும்போது கண்டக சனி ஆதிக்கமும் இருப்பதனால ஆரோக்கியத்துல அதிக அக்கறை செலுத்துங்க. காரணம் உடல் உடல் தான் சுவரை வைத்து தானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த வகையில இந்த குறுகிய காலமாக இருந்தாலும் கூட உடல் நல அதிக கவனத்தை செலுத்துவது சிறப்பு. என்னதான் ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் அனுபவிப்பதற்கு இந்த உடல் வேண்டும் அல்லவா? அந்த வகையில பார்க்கும்பொழுது ஏதாவது ஒரு தொல்லை வந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு விதத்துல நிதானமாகவும் பொறுமையாகவும் இந்த மாதத்தை நீங்கள் கடக்க வேண்டும்.
ஆண் பெண் இருவாரமே சிம்மராசியில் இருப்பவர்கள், அரசு துறையில் இருப்பவர்கள், பொதுத்துறையில் இருப்பவர்களை யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். அதே நேரத்தில் புதன் நீச்சம் பெற்றும் வக்கரம் பெற்றும் உள்ளார். அந்த முயற்சிகள், எடுக்கின்ற முயற்சிகள் கொஞ்சம் தாமதமாகும். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீர்கள். முயற்சி தாமதமானாலும் முடிவு வெற்றியை தான் தரும். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. காதல் திருமணமா இருந்தாலும், பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமா இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை முயற்சி பண்ணுங்க. அவசரப்பட வேண்டாம். நான் சொன்னேன் அல்லவா, முயற்சிக்கணும். அந்த முயற்சி முன்ன பின்ன இருந்தாலும் கூட இறுதி வெற்றி என்னவோ சிம்மராசிக்கு தான் அமையும். குறிப்பா சொல்லப்போனா இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பங்குனி நாலாம் தேதி வக்ரகதியில் கும்பராசிக்கு தன லாபாதிபதியான புதன் ராசியை பார்க்கின்ற ஒரு நேரம். இந்த நேரம் தாங்க, இந்த புதன் ராசியை பார்க்கின்ற இந்த நேரம் ஒரு அற்புதமான ஒரு காலம், அற்புதமான நேரம் என்றே சொல்வேன். குறிப்பா எடுத்த முயற்சிக்கு உதவிகள் கிடைக்கும், திருமண முயற்சி கைகூடும். களத்திரக்காரன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே வக்ரம் பெறுகின்றார், வக்ரம் பெற்று செய்கின்றார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகமும் அவர் தருகின்றார். குறிப்பா பாத்தீங்கன்னா ராசி மூணு பத்து இடங்களுக்கு அதிபதி களத்திரக்காரன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருப்பதனால தொட்ட காரியம் துலங்கும். இது ஒண்ணுதான். இந்த மாதம் முழுவதும் சிம்மராசிக்கு துணை இருக்கக்கூடியவர் யாருன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் தான். குறிப்பா சொல்லப்போனா என்ன, இந்த காலகட்டத்துல நான் சொன்னேன் அல்லவா, ஏற்றமும் இரக்கமும் நிறைந்த ஒரு மாதமாக இருப்பதனால பொறுமையாக நிதானமாக செயல்பட்டாலே போதும் சிம்மராசிக்கு. குறிப்பா உங்களை காத்து ரட்சிக்கக்கூடிய ஒரு அருமையான பலங்க. கடந்த கால கசப்புகளும் பயம் எல்லாம் மறந்து எதிர்காலத்துல நிம்மதியா வாழ்வதற்கு இந்த பங்குனி மாதம் ஒரு அடித்தளம். வருகின்ற சனி பெயர்ச்சி எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனோ தைரியத்தை தரக்கூடியது இந்த காலகட்டம் தான். குறிப்பா இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டியது குல தெய்வ வழிபாடு. அதே நேரத்துல செவ்வாயினுடைய அருளை நீங்கள் முழுமையாக பெற வேண்டும். ஏன்னா புரிந்து கொள்கிற ஒரு காரகத்தன்மையுடையவன் செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு துணையாக இருந்து விட்டால் வருவாய்க்கு பஞ்சமில்லை. அந்த வழி செவ்வாய்க்கு தெய்வமாக இருப்பவன் யாருன்னா முருகன். அந்த முருகனை பொறுத்த வரைக்கும் ஒரு பங்குனி மாதம், அதான் பங்குனி உத்திரம் என்று சொல்லக்கூடிய குறிப்பாக பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற பங்குனி உத்திரம், முருகனுடைய ஆலயம் சென்று முருகனை முழுமையாக சரணடைந்து விடுங்கள். குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு உங்க கையினால் அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்வீர்களானால் இந்த பங்குனி மாதம் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு மாதமாக மட்டுமல்ல, பொன் வைக்கின்ற இடத்தில் ஒரு பூ வைக்கின்ற ஒரு நிகழ்வை தருகின்ற ஒரு மாதமாக சிம்மராசிக்கு அமையும்.